வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த அற்புதமான வேளையிலே வேதாத்திரிய கருத்துக்கள் அப்படிங்கிற ஒரு சிந்தனையினுடைய மொத்தத்தில் இன்றைக்கி நாம் பழக்க பின்னல் அப்படிங்கிற ஒரு நல்லதொரு தலைப்பின் கீழே சிந்தனை செய்ய இருக்கிறோம். பழக்கம் அப்படின்னு சொன்னாலே வேதாத்திரி மகரிஷி சொல்லுவாங்க, பழகி பழகி வர வரத்தான் ஒரு மனிதன் நல்லவனாக வர முடியும். இன்னொரு கோட் கூட இருக்குது, பழக்கத்திற்கும் விளக்கத்திற்கும் இடையே போராடும் ஜீவன் மனிதன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னது பழக்கத்திற்கும் விளக்கத்திற்கும் இடையே போராடுபவன்னா, இத்தனை நாள் நான் பழகி வந்த பழக்கம் ஒன்று, அது நல்லதாகவும் இருக்கலாம் கெட்டதாகவும் இருக்கலாம். இப்போது நல்லதுன்னு தெரிஞ்ச போதிலும் கூட அந்த பழக்கத்தை, அந்த விளக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு அதை வாழ்வியல் செயல்படுத்துகிற அளவுக்கு இந்த பழக்கம் வலுவாக இருக்குது, அதை செயல்பட விடாமல் தடுக்குது. அதனால தான் அந்த வார்த்தையர் சொல்கிறார், பழக்கத்திற்கும் விளக்கத்திற்கும் போராடும் ஜீவன் மனிதன் அப்படின்னு சொல்லி. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அப்படின்னு சொன்னால் இந்த பழக்கங்கள் தான் அந்த ஒரு மனிதனை நல்ல மனிதனாகவும் மாற்றுது, தீய மனிதனாகவும் மாற்றுவதற்கு காரணமாக இருக்கிறது. இப்படி நல்ல பழக்கத்தையே நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிறக்காக முற்காலங்களில் பக்தி மார்க்கங்களில் நிறையா விஷயங்களை உள்ளே கொடுத்து வச்சாங்க. இந்து சமயத்தில் உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு சபரிமலைக்கு மாலையிடுறது, ஒரு 48 நாள் உங்களுக்கு தெரியும், 2 வேளை குளிக்கணும், சாப்பாடில் அளவு முறையோடு இருக்கணும், வெறும் தரையில் படுக்கணும், நல்ல விஷயங்களையே சிந்திக்கணும், பேசணும், மற்றவங்களுக்கு துன்பம் கொடுக்கக்கூடாது. இதெல்லாம் அதில் சொல்லி வச்ச வழிமுறைகள். இது முற்காலங்களில் ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆயிருந்தாலும் கூட இன்றைய கால தலைமுறையில் எப்படி மாலையிடுறாங்க, அவங்க எந்தெந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படிங்கிறது இன்றைய காலத்தில் நம்ம கண்கூடாவே பார்க்குறோம். ரெண்டாவது, இந்த 48 நாள் ப்ராக்டிஸ் அப்படிங்கிறது இப்போ இது நல்லா நம்ம எதையும் செய்கிறோமோ அது தொடர்ந்து நம்ம வாழ்நாளில் அப்ளை ஆகணும் அப்படிங்கிறக்காக இந்த 48 நாள் இருக்கிற மாதிரியே வருடம் முழுவதும் கொண்டு போகலாம் அப்படிங்கிறது தான் அதனுடைய உட்கருத்து. ஆனால் இங்கே நம்மளுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னாக்கும், இப்போ இந்த 48 நாள் எப்படா முடியும், எப்போ வழக்கம் போல் மறுபடியும் 8 மணிக்கு எந்திரிக்கலாம், எப்போ வழக்கம் போல் மறுபடியும் தீய பழக்கங்களை நம்ம கடைபிடிக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு எதிர்பார்ப்போடையே இந்த 48 நாளை கடக்கிறதுனால அதில் இருக்கிற பலன்களை முழுமையாக நம்மளால் அனுபவிக்க முடிகிறதில்லை. பொதுவாகவே இந்த பழக்கம் அப்படிங்கிறத ஒரு பழக்கத்திலிருந்து இன்னொரு பழக்கமாகத்தான் மாற்ற முடியுமே தவிர, எழுந்து விட்ட ஒரு பழக்கத்தை அடியோடு அழிப்பது அப்படிங்கிறது சயின்ஸ்லேயும் சரி தத்துவத்திலையும் சரி சாத்தியமானதே இல்லை. அதே தான் ஒரு முறை மகரிஷி சொல்லுவாங்க, இந்த எண்ணம் ஆராய்தல் வகுப்பு நடத்தையில், ஒருவருக்கு ஒரு எண்ணம் எழுந்து விட்டால் அந்த எண்ணம் 140 ஆண்டுகள் இந்த உயிர் சக்தியிலே பதிவாக இருக்கும். சரி, 140 ஆண்டுகள் முடிய போகுது, இன்னொரு 10 செகண்ட் இருக்குது, மறுபடியும் இந்த எண்ணத்தை உள்ளே கொண்டு வந்துட்டேன்னு சொன்னால் மறுபடியும் 140 ஆண்டுகள் உள்ளே போகும் அப்படிங்கிறது மகரிஷியினுடைய கருத்து. சரி, இப்படி இருக்கிற பழக்கத்தை எப்படி மாற்றலாம் அப்படின்னு சொன்னால் சுவாமிஜி ஒரு கதையை ஒன்று சொல்லியிருப்பாங்க. ஒரு பானை உதாரணமாக வச்சு, ஒரு குரு இருக்கிறார் ஒரு ஊரில், அவருக்கு ஒரு 4 சீடர்கள் இருக்கிறாங்க. இப்போ அந்த சீடர்களுக்கு ஒரு விஷயத்தை உணர்த்தணும் அப்படிங்கிறக்காக அந்த குரு முதல் சீடனை கூப்பிட்றார். இந்த பானையில் என்ன இருக்குதுன்னு பாரு. அவன் வந்து கைவிட்டு உள்ளே பார்க்குறான், ஏதோ பொருள் இருக்கும், ரத்தினங்கள் இந்த மாதிரி எதை வச்சுருப்பார். ஒன்றுமே இல்லை, ஏமாற்றம். ஸோ ஒன்றுமே இல்லை குருவே. சரி நீ போ, அடுத்த ஆள் வா, இந்த பானையில் என்னப்பா இருக்குது? இப்போ அவரும் பார்க்குறாரு, கீழே உருட்டி மேலே உடுத்தி உள்ளே வெளிச்சத்தெல்லாம் வச்சு பார்த்தா இதுலேயே ஒன்றுமே இல்லை குருவே அப்படின்ட்டு. மூணாவது ஆள் நீ வா அப்படின்னா அவர் வர்றாரு. அவர் கொஞ்சம் அறிவில் மேம்பட்டுருக்கிறதுனால பானைக்குள்ளே காற்று இருக்குது குருவே, அதை உன்னால் எடுக்க முடியுமா? முடியாது குருவே. சரி நீ போ. அடுத்தது நாலாவது ஒரு நபரை கூப்பிட்றார். பானைக்குள்ளே என்ன இருக்குது சொல்லிட்டார். பானைக்குள்ளே காற்று இருக்கு. சரி, எப்படி இந்த பானைக்குள்ளே இருக்கிற காரத்தை வெளியில் எடுக்கலாம்? இப்போ அவர் சொல்கிறாரு, நல்லா ஒரு குவளை நிறையா நீர் கொண்டு வந்து இப்போ அந்த நீரை பானைக்குள்ளே ஊற்றுற போது இப்போ அந்த பானையில் இருந்த காற்று பெண்ணாயிடுச்சுங்க, வெளியில் வந்துடுச்சு. அது போலத்தான் ஏற்கனவே ஒரு பழக்கம் நான் செஞ்சு பதிவு பண்ணியிருக்கிறேன். இப்போ அந்த பழக்கத்தை மாற்றணும் அப்படின்னு சொன்னால் வேறு ஒரு நல்ல ஹேபிட்டை உள்ளே போட்டு போட்டு, இப்போ உதாரணத்துக்கு நம்ம சொல்லலாம், என் நண்பர்களோட நிறையா நான் பழகிறப்ப கேட்குறது இந்த ஸ்மோக் பண்ணுற பழக்கம், புகைப்பிடித்தல், சும்மா ஏதோ ஒரு விளையாட்டு போல் பழகுனேங்க. இன்றைக்கி பார்த்தா ஒரு நாளைக்கு 4 5 இப்படி கூட போகுது, என்னால் ஸ்டாப் பண்ண முடியல பழக்கம். சரி, இப்படி இருக்கிற ஒரு நபரை எப்படி நம்ம மாற்றலாம்? இப்போ நம்ம கேட்டால் நம்ம சொல்லலாம், நீங்கள் யோகாவுக்கு வாங்க, உடற்பயிற்சி பண்ணுங்கள், தியானம் பண்ணுங்கள், நுரையீரல் பயிற்சி பண்ணுங்கன்னு சொன்னால் எந்த ஒரு பழக்கத்தையும், உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன்னா, நல்ல ஒரு பழக்கத்தை என்றைக்கு நம்ம ஆரம்பிக்கிறனாலும் இந்த மனம் அவ்வளோ சீக்கிரம் நம்மளை விடாது. அது என்னங்கிறது உங்களுக்கு இந்த ஸ்பீச்சருடைய கடைசியில் சொல்கிறேன். அப்போது அவர் உடற்பயிற்சியும் பண்ணுறாரு, தியானமும் பண்ணுறாரு, நுரையீரல் பயிற்சியும் பண்ணுறாரு. இன்னும் சில பேர் நீங்கள் சொல்கிறது கேட்டிருக்கலாம், எங்கிட்ட சில கெட்ட பழக்கங்கள்லாம் இருக்குதுங்க, நான் விட்டுட்டு யோகா பண்ண வர்றேன். நீ விட்டுட்டு வர்றதுன்னா அவர் அங்கேயே ஞானி ஆயிடுறாரு. அப்போது அதற்குண்டான செயலை இன்னொரு புதிய பழக்கத்தை போட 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 இங்கே இருக்கிற பழக்கம் முற்றிலுமாக அழிஞ்சிராது, பலம் இழந்துட்டே வரும், கொஞ்சம் கொஞ்சமாக பலம் இழந்துட்டே வரும். இருந்தாலும் அது உள்ளதாக இருக்கும். சந்தர்ப்பம் வரும்போது மீண்டும் நம்ம அதுக்கு வாய்ப்பு கொடுத்தோம்னா மறுபடியும் மேலே வர்றதுக்கு தான் அது தயாராக இருக்கும். அப்படிங்கிற வகையில் இதையே சயின்ஸில் கூட ஒரு அறிவியலாளர் இதை பற்றி ஒரு புத்தகமே எழுதியிருக்கிறார். பவர் ஆஃப் ஹேபிட்ஸ் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் சார்லஸ் ஹெட் அப்படிங்கிறவர் நம்மளுக்கு குறிப்பிடுறார். இப்போ நம்மளுடைய ஒவ்வொரு பழக்கங்களும் ஒரு கீஸ்டோன் மெத்தடில், உங்களுக்கு உதாரணமாக சொல்லணும்னா இந்த சோபனா நாட்டிய கலைஞர் உங்களுக்கு தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ நம்ம மிகப்பெரிய புகழ் அடைஞ்சாங்க, பேர் அடைஞ்சாங்க. அப்போ அவங்கள ஒரு முறை பேட்டி எடுக்கிறாங்க, எப்படி உங்களால் இவ்வளோ பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடிஞ்சு? இப்போ அந்த அம்மா சொல்கிறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், எனக்கு அதெல்லாம் எதுவும் தெரியாதுங்க. காலையில் நான் எந்திரிப்பேன், எந்திரிச்சு கிளம்பி 6 மணி ஆச்சுன்னா நான் வந்து காரில் உட்காந்துருவேன். கார் டிரைவர் கொண்டு போய் என்னைய அந்த நாட்டிய அரங்கத்தில் விடுவார். அப்புறம் அதுக்கப்புறம் அது என்ன நடக்கணுமோ அந்த ப்ராசஸ் அது பாட்டுக்கு நடந்துகிட்டே இருக்கும். திருப்பி நான் வீட்டுக்கு வருவேன். அப்போ நான் அந்த அம்மா சொல்கிறது, காலையில் எழுந்து நான் அந்த 6 மணிக்கு காரில் போய் உட்கார்ற வரைக்கும் தான் என்னுடைய முயற்சி. அதுக்கப்புறம் ரொட்டீனாக அது என்னென்ன நடக்குமோ தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். இதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும்னு சொன்னாக்க, இப்போ நான் எந்திரிச்சு காலையில் நைட்டே நினைக்கிறேன், எந்திரிச்சு 1 மணி நேரம் உடற்பயிற்சி பண்ணணும், தியானம் பண்ணணும் 1 மணி நேரம், காயில் பண்ணணும், இப்படி எல்லாம் மனதுக்கு லோடு கொடுத்தா அது நைட்டில் பரபரப்பாக இருக்கும். செய்யணும், அதை செய்யணும். இந்த நியூ இயரில் நிறைய பேர் சபதம் எடுக்கிறது போல் காலையில் எந்திரிச்சா அப்போ அத்தனை வேலையில் முதல் மனம் நினைக்கிற போது எதை செய்யணும் அப்படிங்கிறதுல குழப்பம் உருவாயிடும். இப்போ அதுக்காக நம்ம என்ன சொல்கிறோம், முதல்ல இந்த கீஸ்டோன் மெத்தட், ஒன்றும் பண்ண போகிறதில்லை. இப்போ ஆண்களாக இருந்தால் அப்போ நான் காலையில் எழுந்தோன்னையும் என் வண்டி சாவி எடுத்துகிட்டு மன்றத்துக்கு போக போகிறேன் அப்படிங்கிற ஒரே எண்ணத்தை பழக்கத்தை உருவாக்கலாம். அது கீஸ்டோன் சொல்கிறேன். இப்போ நீங்கள் பண்ணுறதுக்கு போனீங்கனாலே இப்போ அங்கே ஆட்டோமேட்டிக்காக தியானம் பண்ணுறவங்க இருப்பாங்க. அந்த சூழல் உங்களை என்ன பண்ண ஆரம்பிச்சிடும், தியானம் பண்ண ஆரம்பிச்சிடும். இல்லை பெண்கள் வீட்லேயே இருக்கிறாங்க, ஒன்றும் இல்லை, காலையில் எந்திரிச்சோன்னையும் நைட்டே அந்த மேட்டை போட்டு தயாராக நான் வச்சிட போகிறேன். தியானம் பண்ணுறக்கும் ஒரு யோகா மேட்டோ அல்லது ஒரு பாயோ விரித்து நான் ரெடியாக வச்சுட்டு நைட்டு படுக்க போகிறேன். இப்போ காலையில் 4:30 மணிக்கு எந்திரிச்சோன்னையும் இப்போ அந்த மேட்டில் போய் நான் நிற்க போகிறேன். இப்போ அதுக்கப்புறம் அது ஆட்டோமேட்டிக்காக என்ன நடக்கணுமோ பயிற்சிகள் தொடர்ந்து நடக்கும். இதை கீஸ்டோன் மெத்தேட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த புத்தகத்தில். ரைட். அதே போல் தான் ஒவ்வொரு பழக்கம். நீங்கள் சாதாரணமாக இருக்கிற ஒரு மனிதன், ஒரு 60 கிலோ 70 கிலோ இருக்கிற மனிதன் எவ்வளோ வெயிட் தூக்க முடியும்? ஒரு சமமாக நம்மளுக்கு இருக்கிற எடையிலிருந்து ஒரு எடை தூக்கலாம். ஆனால் நீங்கள் மேலை நாடுகளில் ஒலிம்பிக்கில் சாதித்த ஒரு நபர் பாருங்கள், 462 கிலோ வெயிட் தூக்கியிருக்கிறார். கிட்டத்தட்ட அவர் உடம்பிலிருந்து 2 மடங்குலேருந்து 3 மடங்கு 4 மடங்கு எடையை தூக்க முடியுது அப்படின்னு சொன்னால் that is practice, பழக்கம். அப்போ இந்த பழக்கம் அப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு புரியுது. ஏன் அப்படின்னு சொன்னால், இந்த பழக்கத்தை நல்ல பழக்கமாக மாற்றுவதற்கு ஒவ்வொருவருக்கும் இந்த மன உறுதி அப்படிங்கிறது கட்டாயம் தேவை. இல்லைன்னா நியூ இயரில் எடுக்கிற சபதம் மாதிரி போயிடும். அப்போ அந்த மன உறுதின்னு சொன்னால், இப்போ தி புத்திஸ்டில் ஒரு கோட் சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு ஒரு நெருப்பு இருக்குதுன்னா, இப்போ அந்த நெருப்பு மேலே தண்ணி விட்டோம்னா என்ன பண்ணுங்க, அந்த எதிர்வினையாற்றும். நீங்கள் கவனிச்சிருக்கலாம், நெருப்பு மேலே தண்ணி படும்போது அது எதிர்வினையாற்றும். இதே நெருப்பு மேலே நம்ம சருகுகளையோ பேப்பரையோ இல்லை தேங்காய் சிட்டையோ எதையும் போட்டாலும் நெருப்பு உள்வாங்கி சந்தோஷமாக அதை மறுபடியும் எரித்து எரியறக்க ஆரம்பிக்கும், பஸ்பம் பண்ணிடும். அதே போல் தான் நம்மளுடைய மனம் அப்படிங்கிறது அந்த நெருப்பு போல்.
அந்த நெருப்பில் நம்ம இன்றைக்கி போடுற விஷயங்கள்லாம் இந்த புற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய புலனின்பம், டிவி பார்க்குறது, செல்ஃபோன் யூஸ் பண்ணுறது, மற்றவங்களோட அரட்டை அடிக்கிறது, இதெல்லாம் மனசுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். நெருப்புக்குள்ளே சருகு போடுற மாதிரி இல்லை பேப்பர் போடுற மாதிரி இது எவ்வளோ போட்டாலும் எரிச்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த தியானம் பண்ணுறது, உடற்பயிற்சி பண்ணுறது, சத்சங்கம் கேட்குறது, இதெல்லாம் நெருப்பில் தண்ணீர் விடுற மாதிரியாம். எப்படி நெருப்பு தண்ணீரை விட்டால் அது எதிர்வினை ஆற்றுதோ அதே மாதிரி கொஞ்ச நாளைக்கு எதிர்வினை ஆற்றத்தான் செய்யும். ஆனால் ஒரு கட்டத்தில் அந்த தண்ணியை தொடர்ந்து விட்டுட்டே விட்டுட்டே இருக்க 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 இப்போ அந்த மனம் அப்படிங்கிற அந்த நெருப்பு அணைஞ்சு இப்போ நம்மளுக்கு சாந்தமாக மாறிடுறது போல். அப்போ அந்த எந்த பயிற்சிகளையும் யோக பயிற்சிகளை தொடர்ந்து ஒவ்வொரு நபர் செய்கிற போது ஆரம்பத்தில் கட்டாயம் தடங்கள் வரத்தான் செய்யும். இது மனதுக்கு பிடிக்காததான் இருக்க செய்யும். ஏன்னு சொன்னால், அப்போ நீங்கள் நம்ம இருக்கிற பலகரங்கள் 100 பேர் சர்வே எடுத்திங்கன்னா ஒரு 10 பேர் தான் தியானம் செய்கிறவங்க இருப்பாங்க. மீதி 90 பேர் இதை பற்றி ஒரு அறிமுகம் இல்லாமையோ அதில் ஒரு நாட்டம் இல்லாமையோ, ஏன்னு சொன்னால் இன்றைக்கு புலன் இயக்கத்தில் தான் வாழ்க்கை போயிட்டுருக்கு. இப்போ அந்த வகையில் நல்லதை நாமத்தான் விரும்பி ஏற்றுக்கொண்டு அதை செய்ய செய்ய அதையும் ஒரு பழக்கமாக மாற்றிக்கொண்டு அந்த பழக்கத்தை தொடர்ந்து கடைபிடிக்க கடைபிடிக்க நாமும் முன்னேறலாம், நம்மை சார்ந்தவர்களையும் முன்னேற்ற முடியும் என்று சொல்லி, அப்படி இல்லைன்னா மறுபடியும் இந்த பழக்க பின்னல்லையே காலையில் எழுந்திரிக்கிறேன், டிவி பார்க்குறேன், ஒர்க் பண்ணுறேன், இப்படியே வேலை பின்னல்லையே இந்த பழக்கத்தினுடைய பின்னல்லையே ஓடிட்டு இருக்காமே. இன்னும் கூட ஒரு வார்த்தையை மகரிஷி சொல்லுவாங்க, எப்பப்பெல்லாம் ஒரு மனிதன் சிந்திக்க ஆரம்பிக்கிறானோ அப்போ தான் மனிதனாக இருக்கிறான் அப்படிங்கிறத. அப்படி சிந்திக்கலைன்னா அப்போ அது என்னவா இருக்குன்னு ஃபில் இன் the plans. அப்போ அந்த வகையில் பழக்கத்தை நல்ல பழக்கங்களாக மாற்றிக்கொண்டு அதற்கு தேவையான மன உறுதியும் ஆரம்பத்தில் கொஞ்சம் வளர்த்தி கொண்டு இப்போ இதுலேயே செல்ல செல்ல இப்போ இதுலேயே நம்ம இப்போ எப்படி ஒருத்தர் அவர் சொன்னார் பாருங்க, என்னால் ஸ்மோக் பண்ணாமல் இருக்க முடியலன்னு. இப்போ அதே மாதிரி இந்த பழக்கத்தையும் நம்ம கொண்டு வர முடியும். என்னால் தியானம் பண்ணாமல் இன்றைக்கி நாளே ஓடலை, இல்லை என்னால் உடற்பயிற்சி பண்ணாமல் இன்றைக்கி இதுவே இழந்த மாதிரி இருக்குது. இதுவும் ஒரு பழக்கம்தான். நல்ல பழக்கங்களாக மாற்றிக்கொண்டு வாழ்வில் மென்மேலும் முன்னேற்றம் அடைந்து வாழ்வோம், பிறரையும் வாழ்த்துவோம். நன்றி. வாழ்க வளமுடன்.